தங்களோட எண்ணிக்கையை உயர்த்தி காட்ட பல சூழ்ச்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல ஒண்ணுதான் பல தமிழ் குடிகளை தெலுங்கர்களா மாற்றுவது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பலரும், ஏன் தமிழ் தேசியம் பேசுற பலரும் கூட அருந்ததியர்களை தெலுங்கர்கள் அப்படின்னும் அவங்க விஜயநகர ஆட்சியின் போதுதான் தமிழகத்துல வந்து குடியேறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா இதுல மிகப்பெரிய திராவிட சூழ்ச்சி அடங்கி இருக்கு. உண்மையிலேயே அருந்ததியர்கள்ல தமிழ் பேசுறவங்களும் இருக்காங்க, தெலுங்கு பேசுறவங்களும் இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்களும் இருக்காங்க. இதுல பெரும்பான்மை இருப்பது தமிழ் பேசுபவர்கள் தான். ஆனாலும் ஒட்டுமொத்த அருந்ததியர்களையும் தெலுங்கு பேசுபவர்கள் தான் அப்படின்னு அந்த மக்களையே நம்ப வச்சு தங்களோட எண்ணிக்கையை உயர்த்தி காட்டிட்டு வர்றாங்க இங்க இருக்கிற திராவிட அரசியல்வாதிகள். இதை பற்றிய கல்வெட்டு ஆதாரங்களும் செப்பேடு ஆதாரங்களை பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியலின சாதிகள் பிரிவுல தான் வர்றாங்க இந்த அருந்ததியர்கள். இந்த அருந்ததியர் பிரிவுல ஆதி ஆந்திரர், அருந்ததியர், சக்கிலியர், மாதாரி, மாதிகா, பகடை, தோட்டி அப்படிங்கிற ஏழு சாதிகள் இருக்கு. இந்த ஏழு சாதிகளையும் சேர்த்து தான் அருந்ததியர்கள் அல்லது சக்கிலியர்னு சொல்லுவாங்க. பட்டியலின மக்களுக்கு வழங்கப்படும் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுல இவங்களுக்கு மூணு சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கப்படுது. இந்த சாதியை சேர்ந்தவங்க பல நூற்றாண்டுகளா சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு செருப்பு தைத்தல், மலம் அள்ளுதல், சாக்கடையை சுத்தம் செய்வது, துப்புரவு தொழில் போன்றவற்றை செய்ய வலுக்கட்டாயமா தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இழிவானவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் சித்தரிக்கப்படும் இந்த அருந்ததியர்கள்ல பலர் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்குமே சமூகத்துல மதிக்கத்தக்க வகையில தான் வாழ்ந்திருக்காங்க. நில உடைமையாளர்களாகவும் போர் வீரர்களாகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கு. அதே போல இன்னைக்கு தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லப்படுற அருந்ததியர்கள்ல பெரும்பாலானவங்க தமிழ் குடியை சேர்ந்தவங்க தான். உதாரணமா அருந்ததியர் பிரிவுல இருக்கிற சக்கிலியர், மாதாரி, பகடை, செம்மான்கள் போன்றவங்க தமிழ் குடிகள் தான் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அருந்ததியர்கள் தெலுங்கர்கள்னு சொல்லப்படுவதற்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பத்தி பார்க்கலாம். இந்த அருந்ததியர் பிரிவை சேர்ந்தவங்க விஜயநகர பேரரசின் போது, குறிப்பா கிருஷ்ண தேவராயர் ஆட்சியின் போது தமிழகத்தில் குடியேறிய மற்ற தெலுங்கர்கள் கூட சேர்ந்து தமிழகத்தில் குடியேறியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க இங்க இருக்கிற ஆய்வாளர்கள். அதாவது இவங்க கிபி பதினாலு மற்றும் பதினைஞ்சாம் நூற்றாண்டுகள்ல தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னும், அதனால தான் அவங்கள பல பேர் தெலுங்கு மொழி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அவங்க சொல்வது உண்மைதான். விஜயநகர ஆட்சியின் போது நிறைய பேர் தமிழ்நாட்டில் குடியேறி இருக்காங்க. அதுல இந்த அருந்ததியர் பிரிவில் இருக்கிற மாதிகா மற்றும் ஆதி ஆந்திரா பிரிவை சேர்ந்தவங்களும் அடக்கம். இந்த மாதிகா அப்படிங்கிற பிரிவை சேர்ந்தவங்க தெலுங்கை தாய்மொழியா கொண்டவங்க. இவங்க தோல் தொழில் செய்யறவங்க. அதாவது படை வீரர்களுக்கு கவசம், காலணி போன்றவற்றையும் நீர் இறைக்கும் பரி போன்றவற்றையும் செய்து கொடுப்பாங்க. இதே வேலையை தமிழ்நாட்டில் செஞ்சுட்டு வந்தவங்க சக்கிலியர்கள் மற்றும் செம்மான்கள் பிரிவை சேர்ந்தவங்க. இவங்க தமிழை தாய்மொழியா கொண்டவங்க.
இரண்டு பேருமே வெவ்வேறு மொழி பேசுறவங்களா இருந்தாலுமே ஒரே தொழிலை செய்வதால இவங்க ரெண்டு பேரையுமே ஒரே பிரிவின் கீழே, அதாவது அருந்ததியர்கள் அப்படின்னு பிரிச்சு ஒட்டுமொத்த அருந்ததியர்களுமே தெலுங்கர்கள் அப்படிங்கிற பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வர்றாங்க இங்க இருக்கிற திராவிட அரசியல்வாதிகள். கடந்த ஐம்பது ஆண்டுகால ஆட்சியில தமிழ் பேசும் சக்கிலியர்களும் விஜயநகர பேரரசின் போது இங்க வந்தவங்க தான் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி அவங்களே நம்ப வச்சு அவங்கள தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளி அவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா தெலுங்கர்களா மாத்திட்டு வர்றாங்க. அவங்க சொல்ற மாதிரி விஜயநகர பேரரசின் போது அவங்க குடியேறியவர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணிக்கை தமிழ்நாட்டுல மிக குறைவா தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி தோல் தொழில் செய்யறவங்க மிக குறைவான அளவுல தான் தேவைப்படுவாங்க. உதாரணமா நாற்பது ஐம்பது குடும்பங்கள் இருக்கிற ஒரு ஊர்ல ரெண்டு அல்லது மூணு சக்கிலியர்கள் இருந்தாலே போதும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த தெலுங்கர்களின் எண்ணிக்கை ஐந்து புள்ளி ஏழு சதவீதம். அதே நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததியர்களின் எண்ணிக்கை ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தா கூட தெலுங்கர்களின் எண்ணிக்கையோட அருந்ததியர்களின் எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கு. இது எப்படி சாத்தியம்? ஒரு தெலுங்கர்களுக்கு ஒரு அருந்ததியர் அப்படின்னு குடியேறி இருக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி எல்லா அருந்ததியர்களையும் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்ல முடியும்? தமிழ்நாட்டுல தோல் தொழில் செய்யறவங்க எல்லோருமே தெலுங்கர்கள் அப்படின்னா விஜயநகர பேரரசிற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல தோல் தொழில் யாருமே செய்யலையா என்ன? அப்படி செஞ்சிருந்தா அவங்களோட பேர் என்ன, அவங்க இப்ப எந்த பிரிவின் கீழே இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி எழுதல. இங்கதான் திராவிட சூழ்ச்சி இருக்கு. மாதிகா அப்படிங்கிற தெலுங்கு பேசும் தோல் தொழில் செய்பவர்களை மற்ற தமிழ் குடிகளோட சேர்த்து அவங்க எல்லோருமே அருந்ததியர்கள் அப்படின்னு ஒரே பிரிவின் கீழ் கொண்டு வந்து ஒட்டுமொத்த அருந்ததியர்களையுமே தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இப்படி செய்வதன் மூலமா ஐந்து புள்ளி ஏழு சதவீதம் இருக்கும் தெலுங்கர்கள் கூட ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கும் அருந்ததியர்களையும் சேர்த்தா தெலுங்கர்களின் எண்ணிக்கை பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல போகுது. இதன் மூலம் நாங்க இங்க பெரும்பான்மையா இருக்கோம் அப்படின்னு காட்ட முயற்சி செய்யறாங்க. இந்த சூழ்ச்சி தெரியாம பல தமிழர்களே அருந்ததியர்கள் எல்லாருமே தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். இந்த அருந்ததியர் பிரிவில் இருக்கிற சக்கிலியர்கள், பகடை, செம்மான்கள், மாதாரி இவங்கெல்லாம் ஆந்திராவில இருந்து குடியேறினவங்க அப்படின்னா இதே பெயர்ல ஆந்திராவிலையும் சாதிகள் இருக்கணும் இல்லையா? ஆனா ஆந்திராவில பகடை, செம்மான்கள், மாதாரி அப்படிங்கிற பேர்ல எந்த சாதியும் கிடையாது. ஆனா ஆந்திர பட்டியலின சாதிகள்ல ஜக்கிலி அப்படின்னு ஒரு பிரிவினர் இருக்காங்க. இதே ஜக்கிலி பிரிவினர் தமிழக பட்டியலின சாதிகளும் இருக்காங்க. ஆனா அவங்க கூடவே சக்கிலியர்கள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. இதுல இருந்தே ஜக்கிலி மற்றும் சக்கிலியர்கள் இரண்டுமே வேற வேறு அப்படின்னு தெரிய வருது. ஆந்திர பட்டியலின சாதிகள்ல செம்மான்கள், பகடை போன்ற பெயர்கள் கிடையவே கிடையாது. ஆனா இந்த செம்மான்கள் அப்படிங்கிற பிரிவு கேரளாவின் பட்டியலின சாதிகள்ல இருக்கு. அதே நேரத்துல அங்கிருப்பவர்களோ இந்த செம்மான்கள் மலையாளிகள் கிடையாது, இவங்க தமிழர்கள் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. இப்படி ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் தமிழ் சாதிகள் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது நாம சுமார் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்ப அண்டை மாநிலங்கள் கிட்ட இழந்தோம் இல்லையா? அந்த பகுதியில வாழ்ந்த தமிழர்கள் தான் அவங்க.
சரி, சக்கிலியர்கள் பதினாலு மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசின் போது தான் தமிழகத்துல குடியேறினாங்க அப்படின்னா அதற்கு முன்பு அந்த பெயர் தமிழ்நாட்டுல பயன்பாட்டுல இருந்திருக்க கூடாது இல்லையா? ஆனா கிபி பத்தாம் நூற்றாண்டுல இருந்து பல தமிழ் கல்வெட்டுகள்ல சக்கிலியர்கள் செம்மான்கள் அப்படிங்கிற பெயர் இருக்கு. முதல்ல திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் இருக்க ரிஷபேஸ்வரர் கோயில் கல்வெட்டுல நியாயத்தாரும் பன்னிரண்டு பணி மக்களும் உள்ளிட்ட பெரும் வேடரும் பாணரும் பறை முதலிகளும் செக்கிலியரும் இருளரும் உள்ளிட்ட அனைத்து சாதிகளும் அந்தணன் தலையாக அரிப்பன் கடையாக உள்ளுப்பட்ட அனைத்து சாதிமார்க்கு அப்படின்னு வருது. இந்த கல்வெட்டை பற்றிய குறிப்பு தொல்லியல் துறையால் வெளியிடப்பட்ட சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற கல்வெட்டு ஆவணத்தின் ஏழாவது தொகுதியில நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்துல இருக்கு. இந்த கல்வெட்டு ஆவணத்தோட இணைப்பை கீழே காணொலி விளக்கப்பட்டியல கொடுக்கிறேன், வேணும்னா நீங்களே போய் படிச்சு பாருங்க. இது சோழர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு. இதோட காலம் கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு. இந்த கல்வெட்டுல செக்கிலியர்கள் அப்படிங்கிறது சக்கிலியர்களை தான் குறிக்குது. அதே நேரத்துல இந்த சக்கிலியர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு நிறுவுவதற்காக பல இருட்டடிப்பு வேலைகள் நடந்திருக்கு. உதாரணமா தமிழ் வரலாறு மக்களும் பண்பாடும் அப்படிங்கிற கே கே பிள்ளை எழுதிய புத்தகத்துல சோழர் காலத்துல தமிழரின் சமுதாயம் அப்படிங்கிற தலைப்புல இதே கல்வெட்டை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுல பறை முதலிகளும் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கிற முதலி அப்படிங்கிற வார்த்தையையும் செக்கிலியர்கள் அப்படிங்கிற வார்த்தையை நீக்கி வெளியிட்டு இருக்காங்க. ஏன் குறிப்பிட்டு செக்கிலியர்கள் அப்படிங்கிறத மட்டும் நீக்கணும்? ஏன்னா சோழர் காலத்திலே சக்கிலியர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க தமிழர்கள் அப்படிங்கிறது உறுதியாகிறீங்க இல்லையா? அதனால தான். சரி, அடுத்த கல்வெட்டை பார்க்கலாம். இந்த கல்வெட்டு கிபி ஆயிரத்தி இருநூத்தி ரெண்டாம் ஆண்டை சேர்ந்தது. இதுல சக்கிலிக்கு தரிசனம் காட்டி அப்படிங்கிற வார்த்தை வருது. இந்த கல்வெட்டின் மூலம் இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் இழிவானவர்களாகவும் சித்தரிக்கப்படும் சக்கிலியர்கள் ஆயிரத்தி இருநூத்தி ரெண்டாம் ஆண்டுல, அதாவது சோழர் காலத்துல கோவிலுக்குள் சென்று வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. இதுல இருந்து தமிழர் ஆட்சி காலத்துல அவங்க சாதிய கொடுமைகளுக்கு உள்ளாகல அப்படிங்கிறதும் உறுதியாகுது. அடுத்த கல்வெட்டு உங்களுக்கு மேலும் ஆச்சரியத்தை வரவழைக்கும். கிபி ஆயிரத்தி முப்பதுல ராசேந்திர சோழனின் பதினெட்டாவது ஆட்சி ஆண்டுல எடுக்கப்பட்ட கல்வெட்டுல ஏதோ ஒரு நிலத்தின் நான்கு எல்லைகளை குறிப்பிடும் போது அதன் ஒரு எல்லையா சக்கிலியன் குண்டில் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒரு இடத்துக்கு சக்கிலியன் குண்டில் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல நீண்ட காலமா சக்கிலியர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம். இந்த கல்வெட்டு பற்றிய குறிப்புகள் சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற